நாளுக்கான தலைப்புச் செய்திகள். மின்சார திருத்தச் சட்டம் மூலம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. கொழும்பில் உள்ள கால்வாய்கள் வடிகான் கட்டமைப்புகளை விரைவாக புனரமைக்குமாறு ஜனாதிபதி பணிப்புரை. நிகழ்நிலை காப்பு சட்டமூலத்தை விரைவில் நிறைவேற்ற நடவடிக்கை. வனஜீவராசிகள் திணைக்களத்தின் நான்காயிரத்து ஐநூறு பதினெட்டு ஊழியர்களுக்கு நிரந்தர நியமனம். மத்திய மலைநாட்டில் விபத்துக்கள் பதிவாகும் ஐநூறு இடங்கள் அடையாளம். வீதி பாதுகாப்பை மேம்படுத்த நடவடிக்கை. காசா மக்களுக்கான உதவிப் பொருட்கள் விநியோகம் இதுவரை ஆரம்பிக்கப்படவில்லை. பதினான்காயிரம் குழந்தைகள் உயிராபத்தில், ஐநா எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். மின்சார திருத்தச் சட்டம் மூலம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய மின்சார சபையை பன்னிரண்டு பிரிவுகளாக பிரித்து மறுசீரமைப்பதற்காக ஏற்கனவே காணப்பட்ட சரத்துகள் நீக்கப்பட்டுள்ளன.
புதிய திருத்த சட்டத்தில் மின்சார சபையை நான்கு பிரிவுகளாக பிரித்து மின்சார சபையை முழுமையாக அரசின் கீழ் கொண்டு வருவதற்கான சரத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக மின்சக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த சட்டமூலத்தை விரைவில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளதாகவும் அமைச்சு கூறியுள்ளது.
இணையவழி பாதுகாப்பு சட்ட மூலத்தை விரைவில் நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
இந்த சட்டமூலத்தினூடாக நிகழ்நிலை பாதுகாப்பு அதிகார சபை ஸ்தாபிக்கப்படும் என பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்தார். இதனூடாக இணையவழி பாதுகாப்புடன் தொடர்புடைய விதிமுறைகளை நடைமுறைப்படுத்தவும் அவற்றை ஒழுங்குபடுத்துவதற்குமான சட்டக் கொள்கை வகுக்கப்படவுள்ளது. அத்துடன் இணையவழி பாதுகாப்பு தொடர்பில் இருபத்தி நான்கு மணித்தியால கண்காணித்தலுக்கு தேவையான வசதிகள் வழங்கப்படவுள்ளதாகவும் டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்தார். அரச நிறுவனங்களுக்கான இணையதளங்களை உருவாக்குதல், அவற்றை நடத்திச் செல்லும் போது சைபர் பாதுகாப்பு தொடர்பான ஆலோசனைகளை வழங்குதல், உரிய அறிவுறுத்தல்கள் பின்பற்றப்படுகின்றதா என்பதை கண்காணித்தல் உள்ளிட்ட நடவடிக்கைகளை புதிய சட்டத்தினூடாக நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என அவர் கூறினார். இந்த சட்டமூலம் தற்போது சட்டவரைஞர் திணைக்களத்திடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் மேலும் தெரிவித்தார்.
கொழும்பில் உள்ள கால்வாய்கள் மற்றும் வடிகான் கட்டமைப்புகளை விரைவாக புனரமைக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார்.
கொழும்பு மாவட்டத்தில் டெங்கு மற்றும் சிக்கன்குனியா பரவும் வேகம் அதிகரித்துள்ளதால் கால்வாய்கள் மற்றும் வடிகான் கட்டமைப்பை விரைவாக புனரமைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு ஜனாதிபதி துறைசார் பிரிவுகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். நகர அபிவிருத்தி, நிர்மாணம், வீடமைப்பு அமைச்சு மற்றும் தொடர்புடைய நிறுவனங்களின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இந்த அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார். கொழும்பு மாவட்டத்தில் கால்வாய்கள் மற்றும் வடிகான் கட்டமைப்புகளை முறையாக பேணாமை தொடர்பில் ஜனாதிபதி இதன்போது அதிகாரிகளிடம் கேட்டறிந்துள்ளார். மேலும் குப்பை மற்றும் கழிவு நீரை முறையாக அகற்றுவது குறித்து நிலையான தீர்வுகளுடன் கூடிய திட்டத்தை தயாரித்து அவற்றை உடனடியாக சமர்ப்பிக்குமாறும் நகர அபிவிருத்தி அதிகார சபைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பணிப்புரை விடுத்துள்ளார்.
டிஜிட்டல் தரவு கட்டமைப்பின் பராமரிப்பு பணிகள் காரணமாக இன்று முதல் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை ஊழியர் சுயமலாப நிதியத்தின் சேவைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. நிதியத்தின் சேவைகளுக்காக முன்பதிவு செய்தவர்களுக்காக முன்னுரிமை அடிப்படையில் நாளை மறுதினம் முதல் சேவைகள் வழங்கப்படும் என தொழில் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். உள்விவகார பிரிவுகளை மேலும் விஸ்தரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இதற்கமைய இந்த பிரிவுகளை பிரதேச செயலகங்கள், போலீஸ் நிலையங்கள் மற்றும் உள்ளூராட்சி நிறுவனங்களிலும் நிறுவ திட்டமிடப்பட்டுள்ளது. தற்போது அனைத்து அமைச்சுக்கள் மற்றும் அரச நிறுவனங்கள் உட்பட சுமார் நூறு நிறுவனங்களில் உள்விவகார பிரிவுகள் நிறுவப்பட்டுள்ளன. லஞ்சம் மற்றும் ஊழலை தடுப்பதற்காக ஜனாதிபதியின் செயலாளரால் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கைக்கமைவாக இந்த பிரிவுகள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. ஏதேனும் நிறுவனத்தில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள உள்விவகார பிரிவில் லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பான முறைப்பாடுகளை முன்வைக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
மத்திய மலைநாட்டில் வாகன விபத்துகள் ஏற்படக்கூடிய பகுதிகளில் வீதிகளின் இருபுறமும் கல்வனிஸ் பூசப்பட்ட பாதுகாப்பு வேலிகளை அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
இதற்கமைய நுவரெலியா மாவட்டத்தில் மாத்திரம் விபத்துக்கள் ஏற்படக்கூடிய சுமார் ஐநூறு இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. இதுவரை பதினைந்து கிலோமீட்டர் தூரத்துக்கான பாதுகாப்பு வேலிகளை அமைக்கும் பணிகள் நிறைவடைந்துள்ளதாக வீதி பாதுகாப்பு அதிகார சபை குறிப்பிட்டது. கடந்த காலங்களில் வாகன விபத்துக்கள் ஏற்பட்ட இடங்கள் தொடர்பில் கூடுதல் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அவற்றில் நாற்பது இடங்களுக்கான பாதுகாப்பு வேலிகள் அமைக்கும் பணிகள் நிறைவடைந்துள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை கூறியுள்ளது. இதற்கமைய கண்டி, மாத்தளை, பதுளை ஆகிய மாவட்டங்களில் வாகன விபத்துகள் ஏற்படக்கூடிய பகுதிகளில் கல்வனைஸ் பூசப்பட்ட பாதுகாப்பு வேலிகளை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்களத்தில் பல வருடங்களாக பதிலீட்டு ஊழியர்கள் எனும் அடிப்படையில் மின்வேலி பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்பட்ட அனைத்து ஊழியர்களுக்கும் நிரந்தர நியமனங்களை வழங்க பொதுச் சேவை ஆணைக்குழுவின் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
இதற்கமைய நான்காயிரத்து ஐநூற்று முப்பது அதிகாரிகளுக்கு நிரந்தர நியமனம் வழங்கப்படவுள்ளதாக சுற்றாடல் அமைச்சர் தம்மிக்க பட்டபதி தெரிவித்தார். இதனூடாக மின்வேலிகளை பராமரிக்கும் செயற்பாடுகளை வினைத்திறனுடன் முன்னெடுக்க முடியும் எனவும் அவர் கூறினார். இதுவரை ஐயாயிரம் கிலோமீட்டருக்கும் அதிக தூரம் மின்வேலிகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார்.
விசா காலாவதியாகி வெளியேறாவிட்டால் நாடு கடத்தப்படுவீர்கள் என இந்தியர்களுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை. இஸ்ரேல் தனது நடைமுறைகளை மாற்ற வேண்டும் என பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் கனடா ஆகிய நாடுகள் கோரிக்கை. இந்தியாவின் சுகாதார திட்ட நடைமுறைகளை உலக நாடுகளுடன் பகிர்ந்து கொள்ள தயார், பாரத பிரதமர் நரேந்திர மோடி தெரிவிப்பு. இவை தொடர்பிலான சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
இஸ்ரேல் தனது நடைமுறைகளை மாற்ற வேண்டும் என பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் கனடா ஆகிய நாடுகள் கோரிக்கை விடுத்துள்ளன. காசாவில் விரிவுபடுத்தப்பட்டுள்ள புதிய தாக்குதல்களை நிறுத்துமாறும் மனிதாபிமான உதவிகள் மீதான அனைத்து கட்டுப்பாடுகளையும் தளர்த்துமாறும் குறித்த நாடுகள் இஸ்ரேலிடம் கோரியுள்ளன. பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர், பிரான்ஸ் ஜனாதிபதி மேனுவல் மேக்ரோன் மற்றும் கனேடிய பிரதமர் மார்க் கார்னி ஆகியோர் இணைந்து வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இஸ்ரேல் இவற்றுக்கு இணக்கம் தெரிவிக்காத விடத்து தக்க நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனிடையே ஹமாஸ் அமைப்பினால் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அனைத்து பணைய கைதிகளையும் விடுவித்தால் மாத்திரமே தாம் தாக்குதல்களை கைவிடுவதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். இதேவேளை நிவாரண உதவிகள் கிடைப்பதில் நிலவும் சிக்கல்களினால் எதிர்வரும் நாற்பத்தெட்டு மணித்தியாலங்களில் காசாவில் பதினான்காயிரம் குழந்தைகள் உயிரிழப்பதற்கான சாத்தியம் காணப்படுவதாகவும் ஐக்கிய நாடுகள் சபை எச்சரிக்கை விடுத்துள்ளது.
One health.
இந்தியாவின் பல்வேறு சுகாதார திட்டங்களின் நடைமுறைகளை உலக நாடுகளுடன், குறிப்பாக உலகளாவிய தெற்கு நாடுகளுடன் பகிர்ந்து கொள்ள தயார் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உலக சுகாதார கூட்டமைப்பின் எழுபத்தெட்டாவது அமர்வு ஜெனீவாவில் நடைபெற்றது. இதில் காணொலி காட்சி வாயிலாக பிரதமர் நரேந்திர மோடி நேற்று கலந்து கொண்டுள்ளார். உலகின் மிகப்பெரிய சுகாதார காப்பீட்டுத் திட்டமான ஆயுஷ்மான் பாரதத்தை தாம் செயல்படுத்துவதாகவும் அது ஐம்பத்தெட்டு கோடி மக்களுக்கு இலவச சிகிச்சையை வழங்குவதாகவும் பாரத பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டம் அண்மையில் எழுபது வயதுக்கு மேற்பட்ட அனைத்து இந்தியர்களையும் உள்ளடக்கும் வகையில் விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் அணுகுமுறை அளவிடக்கூடிய மற்றும் நிலையான மாதிரிகளை வழங்குவதாகவும் இந்தியாவின் கற்றல்களையும் சிறந்த நடைமுறைகளையும் உலகத்துடன், குறிப்பாக உலகளாவிய தென்பகுதி நாடுகளுடன் பகிர்ந்து கொள்வதில் தாம் மகிழ்ச்சி அடைவதாகவும் பாரத பிரதமர் மோடி கூறியுள்ளார். மீண்டும் அமெரிக்காவுக்கு வருகை தருவதற்கு நிரந்தர தடை விதிக்கப்படும் என இந்தியர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக இரண்டாவது முறையாக டொனால்டு டிரம்ப் பதவியேற்ற பின்னர் நாட்டில் வசித்து வரும் வெளிநாட்டவர்களின் பல்வேறு உரிமைகள், சலுகைகள் பறிக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் விசா காலாவதியாகி வெளியேறாவிட்டால் நாடு கடத்தப்படுவீர்கள் என இந்தியர்களுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது. இனி விளையாட்டுச் செய்தி. ஐபிஎல் கிரிக்கெட் தொடரின் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு எதிரான நேற்றைய போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி ஆறு விக்கெட்டுகளினால் வெற்றியீட்டியது.
டெல்லி அருண் ஜேட்லி மைதானத்தில் நடைபெற்ற போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட்டுகளை இழந்து நூற்றி எண்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றது. ஆயுஷ் மாத்ரே நாற்பத்தி மூன்று ஓட்டங்களையும் டெவால் பிரவிஸ் நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களையும் அதிகபட்சமாக பெற்றனர். பந்துவீச்சில் யுத்வீர் சிங் மற்றும் ஆகாஷ் மாத்வால் தலா மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினர். நூற்று எண்பத்தெட்டு எனும் வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி பதினெண்டு தசம் ஒரு ஓவரில் நான்கு விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து வெற்றி இலக்கை கடந்தது. வைபவ் சூரியவங்ஷி முப்பத்தி மூன்று பந்துகளை எதிர்கொண்டு ஐம்பத்தேழு ஓட்டங்களை பெற்று அணியின் வெற்றிக்கு வழிவகுத்தார். அணித்தலைவர் சஞ்சு சாம்சன் நாற்பத்தி ஒரு ஓட்டங்களை பெற்றதுடன் யசஸ்வி ஜெய்ஸ்வால் முப்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றார்.
Brilliant from young Vaibhav Suryavanshi.
I P L cricket தொடரின் இன்றைய போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகள் களம் காண உள்ளன. இரு அணிகளுக்கும் இடையிலான இந்த போட்டி வான்கடே மைதானத்தில் இன்றிரவு ஏழு முப்பதுக்கு ஆரம்பமாக உள்ளது.
twenty twenty-five with a win. They've held their nerve under the perception of pressure. And it was a brave decision by Sanju Samson to choose.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்ட் இன்றைய நாளுக்கான காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் சந்திப்போம் பத்து இருபத்தைந்து மணத்தியால செய்தியில். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்களுக்கு வாழ்த்துகள். வணக்கம்.